சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நேயர்கள் நிறைய கேள்விகள் இருந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட பேச்சுக்கு, நாலேஜுக்கு நிறைய பேர் ஃபேன்ஸும் ஆயிட்டாங்க சார்.
ஆமா,
நிறைய பேர் பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. ஒவ்வொரு ஷோலையும் வந்து கேள்விகளோட உங்களை பத்தின பாராட்டுகள் தான் நிறைய இருந்தது.
நன்றி.
அதான்.
பட் நம்ம எல்லாம் ஹீரோ கிடையாது, நிகழ்ச்சி தான் ஹீரோ.
சந்திரன்கிற நேயர் சார் நிறைய பேர் என்கிட்ட நேர்லயும் கேட்டாங்க. அன்பு சிபி, நாகப்பன் சாரை பொருளாதார விமர்சகர்னு ஏன் குறிப்பிடுறீங்க? அவரை பொருளாதார நிபுணர் அல்லது வல்லுநர்னு குறிப்பிடுங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இது அப்புறம் இந்த அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அப்படி அரசியலை பத்தி யார் வேணாலும் பேசலாம் தெரிஞ்சவங்க. அதனாலதான் அரசியல் விமர்சகருங்கிறோம். ஏன்னா அரசியல் நிபுணர்னு சொல்றது கிடையாது. அது மாதிரிதான் இதுல பாத்தீங்கன்னா பொருளாதார நிபுணர்னா வந்து பொருளாதாரத்துல மேற்படிப்பு படிச்சு அதுல வந்து பட்ட மேற்படிப்பு PhD வாங்கி அதுல பல ஆண்டுகள் அனுபவம் மிக்கவர், அதுல தியரி பேப்பர்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி புத்தகங்கள் எழுதி அப்படி இருக்க ஆளை தான் நம்ம வந்து பொருளாதார நிபுணர்னு சொல்ல முடியும். என்ன மாதிரி இருக்க பல பேர் இன்னைக்கு தொலைக்காட்சிகள்லையும் சரி நம்ம ஊடகங்கள்ல பொருளாதார நிபுணர்னு சொல்றோம். அது சரியானதாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பொருளாதாரத்தை விமர்சனம் பண்றதுக்குள்ள அறிவும் ஞானமும் நம்ம பல பேருக்கு இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம பண்றோம், அதுக்கான உழைப்பை நம்ம போடுறோம். அந்த இதோட நம்ம லிமிட் பண்ணிக்கிறது தான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் நியாயமானதாகவும் சரியானதாகவும் இருக்கும். மிஸ்லீடிங்கா இருக்கக்கூடாது.
ரொம்ப தன்னடக்கத்தோட சொல்றீங்க சார்.
அப்படி இல்லை.
நீங்களும் நிறைய புக்கெல்லாம் எழுதியிருக்கீங்க சார். எவ்வளோ வந்து கலந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல, அது இப்ப புகழேந்தியோட சேர்ந்து எழுதியிருக்கேன். நம்ம சரவணன், நம்ம Nanayam Vikatan அவரோட சேர்ந்து எழுதியிருக்கேன். எல்லாமே அதெல்லாம் வந்து தனிநபர் நிதி சார்ந்தது, முதலீடு சார்ந்தது. அதனால அந்த விதத்துல நம்ம பேசலாமே தவிர பொருளாதாரம்ங்கிறது வந்து கடல், அதுல வந்து நம்ம பேசுறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம்.
ஏன்னா சார் நேர்லயே கேட்டாங்க. அதான் வந்து சார் தான் மாத்த சொன்னாருன்னு நான் சொன்னேன். அதை இங்க ஷோலையும் வந்து பதிய வச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா, நன்றி நன்றி.
ஒரு நேர் கேட்டிருக்காரு ஆர்டினரி அப்படிங்கிற அக்கௌண்ட்ல இருந்து sir. What is border market? Share market தெரியும், அது என்ன sir border market?
Broader மார்க்கெட்னு கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
Border market.
பிராடர் மார்க்கெட்னா என்னன்னா, இப்போ நம்ம பேசுறப்ப நம்ம சொல்றதை வச்சு அவர் கேட்கிறாரு. நார்மலா மார்க்கெட் ஏறி இருக்கா இறங்கி இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது எல்லாரும் பார்க்கக்கூடியது என்ன? சாமானிய மக்கள் பார்க்கக்கூடியது, ஒரு நடுத்தட்டு மக்கள் sensex தான் பார்ப்பாங்க. sensex ஏறி இருக்கா இறங்கி இருக்கா, அதான் மார்க்கெட் ஏறி இருக்கா இறங்கி இருக்கா அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஆனா sensex ல இருக்கிறது 30 பங்குகள் மட்டும்தான். அதுக்கு அடுத்து கொஞ்சம் மார்க்கெட்டை ரெகுலரா ட்ரேட் பண்றவங்க பார்க்கக்கூடியது nifty அப்படிங்கக்கூடிய குறியீடு. அது NSE 50 அப்படிங்கிறதோட ஷார்ட் ஃபார்ம் தான் nifty. இப்போ sensex ங்கிறது சென்சிட்டிவ் இண்டெக்ஸ், அதான் sensex. அது மாதிரி NSE 50ங்கிறது nifty. இந்த nifty குறியீட்டுல 50 பங்குகள் மட்டும் தான் இருக்கு. இந்த 50 பங்குகளுடைய ஏற்ற இறக்கத்தை வச்சுதான் பொதுவா பிராடரா எல்லாரும் பேசுறது வந்து பொதுவாக எல்லாம் பேசக்கூடியது மார்க்கெட் ஏறி இருக்கா இறங்கி இருக்கான்னு. ஏன்னா இந்த 50 பங்குகள் மட்டுமே சந்தையினுடைய மொத்த மதிப்புல 50% மேல பங்களிக்குது. சந்தையினுடைய ஒட்டுமொத்த மதிப்புல வந்து கிட்டத்தட்ட 60% கிட்ட இந்த nifty 50 பங்குகளுடைய சந்தை மதிப்புங்கிறது இருக்கும். அதனாலதான். பட் பிராடர் மார்க்கெட்டுங்கிறது என்னன்னா, இந்த 50 பங்குகள் அடக்கிய இதை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 2000 பங்குகள் வந்து தேசிய பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகமாகிறது. மும்பை பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு சராசரியா 4000 பங்குகள் வரைக்கும் வந்து வணிகமாகிறது. ஸோ இந்த பிராடர் மார்க்கெட் நம்ம சொல்லுவது இந்த 50ஐயும் தாண்டி வெளியே இருக்கக்கூடிய பங்குகளையும் உள்ளடக்கிய அந்த மார்க்கெட்டை பத்தி நம்ம பேசும் பொழுது நம்ம அட்வான்ஸ் டிக்ளைன் சொல்றோம். இப்ப nifty குறியீடு எடுத்துக்கிட்டா அதுல 50 பங்குகள்ல வந்து 18 பங்குகள் விலை ஏறி இருக்கு, 32 பங்குகள் விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்றோம். sensex எடுத்துட்டா 14 பங்குகள் விலை ஏறி இருக்கு, 16 பங்குகள் குறைஞ்சிருக்குன்னு சொல்றோம். ஆனால் பிராடர் மார்க்கெட்னு வரும்பொழுது நீங்க கவனிச்சிருப்பீங்க, நீங்க 2000 பங்குகள் 1900 பங்குகள் விலை அதிகரிச்சிருக்கு, 1800 பங்குகள் விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்றோம். அதுதான் பிராடர் மார்க்கெட். சின்ன சின்ன பங்குகள், அந்த ஸ்மால் கேப் மிட் கேப்ல இருக்கக்கூடிய பங்குகள் எல்லா பங்குகளையும் உள்ளடக்கியது பிராடர் மார்க்கெட். அவ்வளவு.
நாகராஜன் நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, வருமான வரி சட்டப்படி 1.25 லட்சம் லாப அளவுக்கு வரி கிடையாது. என்னுடைய நண்பர் என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு வருஷமும் 1.25 லட்சம் லாப அளவுக்கு பங்குகளை வித்துடுறாரு.
ஆமா.
தேவைப்பட்ட அதே பங்குகளை அப்போதைய விலையில வாங்க சொல்றாரு. நீண்ட கால அடிப்படையில வரி மிச்சமாகும்னு சொல்றாரு, லாபமும் கிடைக்குங்கிறாரு. உங்க ஆலோசனை தேவைன்னு போட்டிருக்காருங்க சார்.
இது வந்து tax ஹார்வெஸ்டிங்னு சொல்றது. ஒரு இன்டர்நேஷனல் பேர்லன்ஸ்ல இங்க இந்தியாலையும் அது வந்து இப்ப இந்த வார்த்தை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க, tax ஹார்வெஸ்டிங் அப்படின்னு. அதாவது என்னன்னா, நம்ம பங்குச்சந்தையில் செய்யக்கூடிய முதலீடுகள், பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய பங்குகள், அது தவிர பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகள், பங்குச்சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டா இருக்கட்டும் அல்லது பங்குச்சந்தையில் நேரடி முதலீடாக இருக்கட்டும், இதில் நாம் செய்யக்கூடிய முதலீடுகள்ல நம்ம அதை பின்னால் விற்கும் பொழுது அதில் வரக்கூடிய லாபத்தை, அதாவது ஆதாயத்தை ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. நம்ம இந்த முதலீடை செய்து ஓராண்டுக்குள்ள வித்தோம்னா அதுல வரக்கூடிய லாபம் குறுகிய கால மூலதன ஆதாயம்னு சொல்றது, அல்லது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்னு சொல்றது. ஒரு வருஷம் கழிச்சு 365 நாட்களுக்கு பிறகு வித்தோம்னா அதுக்கு பேரு நீண்ட கால மூலதன ஆதாயம் அல்லது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின். ரெண்டா பிரிச்சிட்டோம். இப்ப இதுல இந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஓராண்டுக்குள்ள வாங்கி விற்கிறதுல வரக்கூடிய லாபத்துல நஷ்டம் ஏதாவது இருந்தால் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதையும் தாண்டி லாபம் இருந்தால் அந்த லாபத்திற்கு 20% tax கட்டினா போறோம். நீங்க வந்து 30% tax பிராக்கெட் இருந்தாலும் கூட 20% tax கட்டினா போறோம் இதை பொறுத்த வரைக்கும். இப்ப இந்த நீண்ட கால மூலதன ஆதாயம்னு சொன்னேன் இல்லையா, பங்குகளை வாங்கி அல்லது மியூச்சுவல் ஃபண்டை வாங்கி ஒரு வருஷத்துக்கு கழிச்சு விற்கிற போது அதுல வரக்கூடிய லாபம் 1.25 லட்சம் ரூபாய்க்கு, அதுல வரக்கூடிய நஷ்டத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மிச்சம் வரக்கூடிய நிகர லாபம்ங்கிறது 1,25,000க்குள்ள இருந்துச்சுன்னா அதுக்கு எந்த விதமான டாக்ஸும் கிடையாது. 1,25,000க்கு மேல போகும்பொழுது 12.5% tax. சோ இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆண்டு இறுதியிலேயோ ஆண்டுக்கு இடையிலேயோ நம்ம செய்திருக்கக்கூடிய மூலதனத்தின் ஒரு பகுதியை இந்த 1.25 லட்சம் ரூபாய்க்குள்ள லாபம் வரும் மாதிரி, ஒரு நீண்ட கால மூலதன ஆதாயம் வரும் மாதிரி வர்ற மாதிரி அந்த பங்குகளை வித்து லாபத்தை பதிவு செய்துட்டு அதை வந்து மறுநாளே கூட வாங்குவாங்க சில பேர். அது வந்து சட்டப்படி தவறு இல்லை, சட்டத்தினுடைய இன்டென்ஷன் அது இல்லைன்னா கூட, சட்டம் இந்த ஸ்பிரிட் ஆஃப் லா அது இல்லைன்னா கூட, பட் அதனுடைய சட்டப்படி அது தவறு கிடையாது. அதை வந்து நம்ம income tax ஆஃபீஸரோ யாரோ உங்க இன்டென்ட்ல நீங்க வரியை ஏற்பு செய்வதற்காக அப்படி வித்தீங்களான்னு கேள்வி கேட்பாங்களான்னு கேட்கலாம், நமக்கு தெரியல. பட் ஆனால் சட்டப்படி அது தவறு கிடையாது, பண்ணலாம். நீங்க வந்து ஒரு பங்கை வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு, அதுல வந்து ஒரு 1.25 லட்சம் ரூபாய்க்குள்ள லாபம் வருது, 1,15,000 நீங்க வித்துட்டீங்க. இன்னைக்கு மறுநாள் காலையில நீங்க அதே பங்கை வாங்குறீங்க, வாங்கிட்டு என்ன உங்களுக்கு அது மேல என்ன நம்பிக்கை இருக்கு, நீங்க அதை விற்க விரும்பல, இந்த லாபத்துக்காக விற்கிறீங்க, அதுக்காக வித்துட்டு இப்ப இது பண்றீங்க வரி சலுகைக்காக அப்படின்னா பண்ணலாம். இப்படி நீங்க பண்ணாம இருந்துட்டு அடுத்த ஆண்டு திரும்ப பங்கை விற்கும் பொழுது ஒரு 2 லட்சம் ரூபாய் லாபம் வருதுன்னா 1.25 லட்சம் ரூபாய்க்கு வருமான வரி கிடையாது, 75,000 ரூபாய்க்கு லாபம் வரும். புரியுது இல்லையா? சோ இதே நீங்க மொதல் வருஷம் நீங்க வந்து 100 ரூபாய்க்கு வாங்கி 1 லட்சம் ரூபாய்க்கு 1.25 லட்சம் ரூபாய் லாபம் வர்ற மாதிரி வித்துட்டு மறுநாள் வாங்கிட்டீங்கன்னா, மறுநாள் என்ன விலைக்கு வாங்குறீங்களோ அந்த விலையத்தான் உங்க அடக்க விலையா எடுத்துக்கிட்டு அதுல இருந்து ஓராண்டுக்கு பிறகு நீங்க விற்கும் பொழுது அந்த நீங்க அந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு வாங்கின விலைக்கும் வித்த விலைக்கும் உள்ள அந்த இடைவெளிக்கு தான் tax வருவாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு நீங்க வந்து பங்குகளை வாங்குறீங்க. ஓராண்டு கழித்து ஓராண்டு முடிந்த பிறகு அதை வந்து நீங்க வந்து ஒரு 11.25 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறீங்க. சோ 1.25 லட்சம் ரூபாய் லாபம், அதுக்கு tax கிடையாது. மறுநாள் அதே 11.25 லட்சம் ரூபாய்க்கு நீங்க அந்த பங்குகளை வாங்கிடுறீங்க. அதுக்கு அடுத்த ஆண்டு 12,50,000 ரூபாய்க்கு ஏறிடுது, விற்கிறீங்க. அப்ப 11.25 லட்சம் ரூபாய் தான் உங்க அடக்க விலையாகும். அந்த 2 வருஷத்துக்கு முன்னால வாங்கின 10 லட்சம் ரூபாய் அடக்க விலையில, ஏன்னா அதுதான் நீங்க வித்துட்டீங்கல்ல ரெண்டாவது ஆண்டு. சோ அந்த 11.25 லட்சம் ரூபாய் அடக்க விலையில இருந்து 12 லட்சம் ரூபாய்க்கு வித்ததுக்கு 1.25 லட்சம் ரூபாய் லாபம்ங்கிறதுனால அந்த லாபத்துக்கு tax கிடையாது. இப்ப இதற்கு நேர்மாறா நீங்க ஒரு வருஷம் 10 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி 2 வருஷம் கழிச்சு 12,50,000 ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னா உங்களுடைய நிகர லாபம் 2,50,000. அதுல 1.25 லட்சத்துக்கு tax கிடையாது. இன்னொரு 1.25 லட்சம் ரூபாய்க்கு 12.5% நீங்க tax கட்டணும். இதை அவாய்ட் பண்றதுக்கு தான் அவங்க இந்த மாதிரி பண்றாங்க. இதுக்கு இப்ப இந்த வருஷம் வருஷம் வித்து லாபத்தை பதிவு செய்துக்கிறது 1.25 லட்சம் ரூபாய் லாபம் வர்ற மாதிரி. இதுல ஒரே ஒரு சிக்கல் இருக்கு. இன்னைக்கு வித்துறீங்க, மறுநாள் வாங்க போறீங்க. அப்ப மறுநாள் விலை ஏறிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதுவும் 1% 0.5% ஏறினா கூட பரவாயில்ல, உங்க tax மிச்சத்துல நீங்க அதை சரி பண்ணிக்கலாம். சில சமயங்கள்ல சில பங்குகள் அதீத விலை ஏற்றத்துல ஒரு 10% எல்லாம் ஏறி அப்பர் லாக்ல போய் அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணி உங்களுக்கு பங்குகளை வாங்க முடியாத சூழல்லாம் வரலாம். இந்த ரிஸ்க்கும் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அந்த மாதிரியான அதுக்கு ஏற்ற பங்கா நினைச்சு அதை நீங்க பண்ணணும். இது தப்பு இல்லை.
இப்ப லாபம் சம்பாதிக்கிறதுக்கு சட்டம் தெரிஞ்சிருக்கிறதும் ரொம்ப அவசியமா இருக்கே சார்.
நிச்சயமா தெரிஞ்சிருக்கணும். அதான் நான் சொல்றேன், நிறைய தடவை சொல்றது, பங்குச்சந்தையில முதலீடு செய்யறதுக்கு எல்லாரும் வந்து ஆனுவல் ரிப்போர்ட் படிக்க தெரிஞ்சா மட்டும் போறோம், நிறுவனங்களுடைய செயல்பாடுகளை பார்த்தா போறோம்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி குவாலிட்டேட்டிவ் ஆஸ்பெக்ட்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்துடைய முதலாளி நேர்மையானவரா நாணயமானவரா அவருடைய கடந்த கால செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி நம்முடைய கணக்கு வழக்குகள் நம்ம தரகரோடு இருக்குது சரியா இருக்கா, நம்ம வாங்கினதுக்கான பங்கு வந்துருச்சா, நம்ம ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறோம்னா அந்த பங்கு நம்ம டிமேட் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருச்சான்னு லாகின் பண்ணி பார்த்துக்கணும். சிடிஎஸ்லயோ NSDLயோ டைரக்டா லாகின் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி நம்ம வித்த பங்கு நம்ம கணக்குல இருந்து எடுத்துட்டாங்கன்னா, டிமேட் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துட்டாங்கன்னா அதுக்குள்ள பணம் நம்ம கணக்குல வரவு வைக்கப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். காலாண்டுக்கு ஒரு முறை நம்முடைய பணத்தை வந்து ஜீரோ பண்ணி நம்ம அக்கௌண்ட்டை ஜீரோ பண்ணி பணத்தை திருப்பி தரணுங்கிறது சட்டம். தரகரை பொறுத்த வரைக்கும் செபி விதித்திருக்க சட்டம். அதுபடி நமக்கு காலாண்டுக்கு ஒரு முறை நம்முடைய பணத்தை திருப்பி தந்திருக்காங்களான்னு கணக்கெல்லாம் சரி பார்க்கணும். நிறைய பேர் இந்த கணக்கு வழக்குகளை சரி பார்க்கறதே இல்லை. புரோக்கர் அக்கௌண்ட் புரியல சார், எனக்கு நிறைய SMS வருது, நிறைய இமெயில் வருது, நான் பாக்குறதே இல்லை, விட்டுட்டேம்பாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்படிலாம் இருக்கிறதா பண்ணாதீங்க. பங்குச்சந்தை பக்கம் வரணும்னு யாரும் உங்களை காலில் விழுந்து கெஞ்சல. இந்த கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் இது நீங்க ப்ராப்பரா முதலீடு செய்யறதுக்கு டிப்ஸ்ன்னு கேட்கறது. அதே சமயத்துல டிப்ஸ் எவ்வளவு முக்கியமோ உங்க ஹோம்ஒர்க் அவ்வளவு முக்கியம். இந்த மாதிரி கணக்கு வழக்குகளை சரி பார்க்கறது முக்கியம். அதே மாதிரி சட்டத்திட்டங்கள், வருமான வரி சட்டத்தை கொஞ்சம் ஓரளவு, இதெல்லாம் ஒன்றும் பெரிய எக்ஸ்பர்ட்டா சார்ட்டர்ட் அக்கௌண்டா இருக்கணுங்கிறது இல்லை. இப்ப நான் சொன்ன எளிமையான ஒரு விஷயம் தான். அந்த பேசிக்கான அடிப்படையான விஷயத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதுங்கிறது முக்கியம்.
Fine sir. Sir, இப்ப இந்த சேலரி எம்ப்ளாய்டும் வந்து share market லாம் வந்து இன்வால்வ் ஆகிட்டு தான் இருக்காங்க.
ஆமா
உங்களுக்கு டாக்ஸேஷன் போய்கிட்டு இருக்கும் ஆல்ரெடி. இப்ப share market ல சம்பாதிச்சாங்கன்னா அதுக்கும் tax கட்டணுமாங்க சார்?
ஆமா சார், நீங்க என்ன சம்பாதிச்சாலும் tax கட்டணும் சார். நீங்க செலவு பண்றதுக்கு tax கட்டுறீங்க, அதுக்கு உங்க ரத்தம் கொதிக்கல.
ஆமா, அதுக்கும் தான் சார் tax கட்டுறோம்.
சார், வருமானமே இல்லாம செலவு பண்றவங்களும் tax கட்டுறாங்க. ஒரு சாமானிய மக்கள் சாலையோரம் நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை வாங்கிட்டு போய் ஒருத்தர் வந்து ஒரு பொருள் வாங்குறாருன்னா அதுக்கும் அவர் tax கட்டுறாரு. அவர்கிட்ட பணமே இல்லாம தான் நம்மகிட்ட வந்து பணத்தை வாங்குறாரு அவரு, அதுக்கும் tax கட்டுறாரு. அதுக்கு தான் நம்ம கவலைப்படணும். வருமானத்துக்கு வரி கட்டுறதுக்கு கவலைப்படாதீங்க. என்ன ஆனா ஏன்னா அது ஒரு ப்ராக்ரெசிவ் வே ஆஃப் டாக்ஸிங். அது நீங்க உங்களுக்கு வருமானமே வரலைன்னா tax கட்ட வேண்டாம், நிம்மதியா இருக்கலாம்ல.
ம்.
நான் சொல்றது நிறைய பேருக்கு பிடிக்காது. பட் ஏன்னா நம்ம கையில பணத்தை கொடுத்துட்டு எடுக்கிறாங்கல்ல, வலிக்கத்தான் செய்யும். பட் நம்மளே நம்மள அறியாம பணத்தை கொடுக்குறோமே, நம்ம மறைமுகமான வரி மூலமாக பொருள் கட்டும் பொழுது நம்ம கொடுக்குறோம். நான் ஜிஎஸ்டின்னு சொல்ல விரும்பல. ஏன் சொல்ல விரும்பலைன்னா, இதுக்கு முன்பு நம்ம அதை கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். நேர்மையா நாணயமா தொழில் பண்றவங்க முன்பு அந்த வரியை கொடுத்துக்கிட்டு இருந்தோம், இப்பவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால அந்த மறைமுக வரி தான் ரொம்ப வலியானது, எல்லாருக்குமான வலி அது. வருமான வரிங்கிறது வருமானம் இருக்கவங்களுக்கு மட்டுமான வலி.
முருகசாமிங்கிற என்ன கேட்டிருக்காருன்னா, டிவிடெண்டுக்கும் வருமானத்திற்கு வரி உண்டான்னு கேட்டிருக்காருங்க சார். dividend வருமானத்துக்கு வரி உண்டா?
நிச்சயமா dividend வருமானத்துக்கு நிச்சயமா வருமான வரி நம்ம கையில உண்டு. இதற்கு முன்பு சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை எப்படி இருந்துச்சுன்னா, அதற்கு முன்பு ரொம்ப முன்னாலே இப்படித்தான் இருந்தது. நடுவுல இதை மாத்தி அந்தந்த நிறுவனங்களே நமக்கு dividend டிக்ளேர் பண்றதுக்கு முன்னால எவ்வளவு dividend டிக்ளேர் பண்றாங்களோ அதற்கான வருமான வரியை அவங்களே கட்டிட்டு நமக்கு வந்து நெட்டா dividend டிக்ளேர் பண்ணுவாங்க. நம்ம கையில dividend வந்து not taxable. நிறைய பேர் இதை வரவேற்றாங்க. எனக்கு அதுக்கான ஆதரவு, எனக்கு அது சரியான ஒரு மெத்தடா தெரியல. இது மாற்றி அமைக்கப்பட்டு இப்ப எப்படி இருக்குன்னா, நிறுவனம் அந்த டாக்ஸை கட்டாது. நம்ம கையில வந்த உடனே நமக்கு டாக்ஸபிள் இன்கம் இருந்தா tax கட்டுவோம், டாக்ஸபிள் இன்கம் இல்லைன்னா நம்ம வருமான வரிக்குள்ள இருக்குதுன்னா, அந்த வரம்புக்குள்ள இருக்குன்னா நம்ம tax கட்ட வேண்டியதில்லை. இதே சமயத்துல ஒரு நிறுவனத்திடமிருந்து ஒரு தனிநபருக்கு வரக்கூடிய டிவிடெண்டினுடைய அளவு ஒரு ஆண்டுக்கு 5000 ரூபாய்க்கு மேல இருந்தால் அவங்க வந்து டிடிஎஸ் 10% புடிச்சுக்கிட்டு தான் மிச்சத்தை கொடுப்பாங்க. பேன் கொடுக்கலைன்னா 20%. இப்ப எல்லாத்தையுமே பேன் இருக்கு, அதனால 10% டிடிஎஸ் புடிச்சுக்கிட்டு மிச்சத்தை தான் கொடுப்பாங்க. 5000 ரூபாய்க்கு மேல இருந்தா நம்ம அதை income tax ரிட்டர்ன் ஃபைல் பண்ணையில நம்ம டாக்ஸோட அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கட்ட வேண்டியிருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கட்ட வேண்டியது இல்லைன்னா அதை ரீஃபண்டா கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். இப்ப இதுல என்ன ஒரு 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 விஷயம்னா, பொதுவாக நான் முதல்ல சொன்னேன்ல அந்த கேள்விக்கு, அது மாதிரிதான் நம்ம கையில பணத்தை கொடுத்துட்டு அதுல இருந்து income tax கேட்கறப்ப நமக்கு வலிக்குது. முதல்ல நிறுவனம் எடுத்துக்கிட்டு கொடுத்தப்ப நமக்கு அது இலவசம்னு நினைச்சோம், இலவசமே கிடையாது. முதல்ல நிறுவனம் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இது எப்படி நியாயம் நீங்களே சொல்லுங்க. ஒரு மிக பெரும் கோடீஸ்வரர், ஒரு மிகப்பெரிய முதலாளி, பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம், பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனம், ஒரு நல்ல ப்ரொமோட்டர் தான், அதுல எல்லாம் நான் இதுக்குள்ள போகல. 1000 கோடி ரூபாய்க்கு மேல அவருக்கு dividend வருது, அதுக்கான வருமான வரியை அந்த நிறுவனம் கட்டிருது.
ம்.
அவருக்கு எந்த விதமான இன்கம் டாக்ஸும் கிடையாது அவர் கையில. ஓகே, அதே நிறுவனத்துல நானும் நீங்களும் பங்கு வச்சிருக்கோம்.
ம்.
நமக்கு வரக்கூடிய dividend ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ, ஆனா அந்த டிவிடெண்டுக்கு நமக்கு tax கிடையாது, அவருக்கும் tax கிடையாது, நமக்கும் கிடையாது, நம்ம சந்தோஷமா இருக்கோம். ஆனா அவர் 1000 கோடி, நம்முடையது வெறும் 1000 ரூபாய்.
ம்.
ஓகே, இதுதான் முன்பு இருந்த நிலைமை. இப்ப எப்படின்னா, இதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து அந்த நிறுவனம் வந்து tax கட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஓகே, இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அந்த 1000 கோடி அவர்கிட்ட கொடுத்துடுறாங்க.
ம்.
அவருடைய tax ஸ்லாபை பொறுத்து அவர் 300 கோடியோ 333 கோடியோ எவ்வளவு கோடியோ tax கட்டுறாரு. நம்ம வந்து tax கட்டுறது இல்லை. ஏன்னா நமக்கு வந்து வருமான வரிக்குள்ள 7 லட்சம் ரூபாய்க்குள்ள இருந்தா நம்ம அதுக்கு tax கட்ட வேண்டாம். 7 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தால் இப்ப நான் அதுக்கு tax கட்டிக்கிட்டு இருக்கேன். ஓகே, சோ அந்த மாதிரியா பார்க்கும் பொழுது இதுதான் ப்ராக்ரஸிவ் வே ஆஃப் டாக்ஸேஷன். உங்களுக்கு இன்கம் tax குள்ள வந்தா நீங்க கட்ட வேண்டாம், வரலைன்னா கட்டுங்க நீங்க அப்படிங்கிறது. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது மேம்போக்கா பார்த்தா இது ஒரு சரியானது இல்லைங்கிற மாதிரி தெரிஞ்சா கூட இதுதான் ஒரு ஈக்விட்டபிள் மெத்தட்னு நான் நினைக்கிறேன். வருமான வரி கட்டணும் இப்ப இருக்க லெவல்ல. உங்களுக்கு வருமான வரி இருந்தால், வரம்புக்குள்ள இருந்தா நீங்க income tax கட்ட வேண்டாம் அந்த dividend.
காட் அக்கௌண்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா, nifty வந்து 23,500, பேங்க் nifty ஷேர் வந்து கிட்டத்தட்ட 55,000க்கு மேல.
ஆமா,
எப்படி இது மட்டும் அதிகமா இருக்கு அப்படின்னா வங்கித்துறை வலிமையானதா?
இல்ல, இந்த மாதிரி அவர் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேள்வி. ஏன்னா ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ண வச்ச, யோசிக்க வச்ச ஒரு கேள்வி இது. அவர் கேட்கிற கேள்வி ரொம்ப நியாயமானது, ஓரளவு உண்மையும் கூட. அதை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு nifty எடுத்துக்கிட்டீங்கன்னா nifty 50 ஸ்டாக்ஸ்ல கிட்டத்தட்ட 1/3, மூன்றில் ஒரு பங்கு வந்து நிதித்துறை சார்ந்த பங்குகள் தான் இருக்கு. பேங்க்ஸ், என்பிஎஃப்சிஸ், HDFC பேங்கா இருக்கட்டும், ஆக்சிஸ் பேங்கா இருக்கட்டும், கோட்டக் பேங்கா இருக்கட்டும், அல்லது என்பிஎஃப்சி பஜாஜ் அந்த மாதிரியான நிறுவனங்கள் தான் அதுல பெரும்பகுதி முக்கிய பங்கு வகிக்கிறது. nifty ங்கிறது 1995ஆம் ஆண்டு அடிப்படையாக கொண்டு 96ஆம் ஆண்டு லான்ச் பண்ணப்பட்டது. பேஸ் வந்து 1000. அந்த 1000ங்கிறது தான் இன்னைக்கு 25,000 கிட்ட இருக்குது, 24,000 25,000ன்னு இருக்கு. வேற வங்கித்துறைக்கான குறியீடுங்கிறது வந்து பேஸ் இயரே 2000 தான், 95 கிடையாது. லான்ச் பண்ணது 2003ல தான். அவங்க 96ல நம்ம nifty லான்ச் பண்ணதுக்கும் ரொம்ப 7-8 ஆண்டுகள் கழித்து தான் லான்ச் பண்றாங்க. ஆனால் அது பேசி அதே 1000. ஆனா அந்த 1000 இன்னைக்கு 50,000 வரைக்கும் வந்துட்டு வந்திருக்கு. சோ அப்ப அவர் கேட்கறது ரொம்ப ஒரு நியாயமானது. வங்கித்துறை ரொம்ப வலுவா இருக்கான்னா அந்த மாதிரியான அது ஓரளவு உண்மைன்னு நான் சொன்னேன். ஏன் ஓரளவுக்குன்னு சொல்றேன்னா அதை தாண்டி நம்ம இதை பார்க்கணும். இது வந்து அந்த மாதிரியான ஒரு தோற்றம் முழுமையானது உண்மை, முழுமையான பொய்யும் இல்லை, ஹாஃப் ட்ரூத் ஹாஃப் இது. Because வங்கித்துறையில் பல பங்குகள் இருக்கு. வங்கித்துறை நிதித்துறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நூற்றுக்கணக்கான பங்குகள் இருக்கு. வங்கித்துறையில பொதுத்துறை வங்கிகளே 12 பங்குகள், தனியார் வங்கிகள் வந்து எண்ணில் அடங்காது, ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் நிறைய இருக்கு. ஆனால் இந்த nifty bank குறியீடு இருக்கு இல்லையா, பேங்க் nifty யில இருக்குது வெறும் 12 பங்குகள் மட்டும்தான். HDFC bank, ICICI, Kotak, Axis bank, State Bank, இந்த மாதிரி ஒரு இண்டஸ்இன் பேங்க் இருக்கு, ஃபெடரல் பேங்க் இருக்கு, பேங்க் ஆஃப் பரோடா இருக்கு, IDFC first இருக்கு, பஞ்சாப் நேஷனல் பேங்க். இந்த 12 பங்குகள் மட்டும்தான். இந்த 12 பங்குகளை தாண்டி பல பங்குகள் இருக்கு. உதாரணமா கனரா வங்கி இருக்கு பொதுத்துறை வங்கிகள்ல, தனியார் வங்கிகள்ல பல வங்கிகள் இருக்கு. அதெல்லாம் இதுல சேர்க்கல. அதனால இது வந்து மொத்த வங்கியினுடைய இது முழுமையாக பிரதிபலிக்கிறதாகவும் நம்ம எடுத்துக்க முடியாது. பட் எஸ், வங்கித்துறைக்கான முக்கியத்துவம்ங்கிறது nifty குறியீட்டிலும் அதிகமா இருக்கு. அது இருந்து கூட nifty யினுடைய பெர்ஃபார்மன்ஸை விட பேங்க் இது எப்போதுமே இருக்கும். அந்த செக்டோரல் பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறது ஒரு பிராடர் இண்டெக்ஸை விட சில சமயங்கள்ல அதிகமா இருக்கும். சில சமயங்கள் அதுக்கு நேர்மாறா nifty யை விட குறைந்து இருந்ததையும் நம்ம பார்த்திருக்கிறோம். கடந்த காலங்கள்ல சில சமயங்கள்ல வந்து nifty யினுடைய பெர்ஃபார்மன்ஸ் அளவுக்கு பேங்க் nifty பெர்ஃபார்ம் பண்ணாதையும் பார்த்திருக்கோம். ஏன்னா அந்த காலத்துல என்பிஏ ரொம்ப அதிகமா இருந்து கடந்த 2-3 ஆண்டுகள்ல வந்து பெரிய அளவுல வந்து என்பிஏ கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு NPA குறைச்சிருக்காங்க. அதனாலதான் பொதுத்துறை வங்கிகள்லாம் இந்த அளவுக்கு நான் வணிகமாய் பார்த்ததே கிடையாது. பொதுத்துறை வங்கிகளுடைய விலை எப்போதுமே ரொம்ப குறைவாக இருக்கும். இப்ப திரும்ப இப்ப கடந்த ஓரிரு மாதங்களாக குறைவா இருக்கிறத பார்க்க முடிகிறது. பட் அதுக்கு முன்பு நல்ல ஒரு ஏற்றத்துல இருந்தது. ஸோ அதுக்கு காரணம் இதுதான். ஸோ இந்த செக்டோரல் வேல்யூவேஷன், ஒரு கட்டத்துல ஐடி, ஒரு கட்டத்துல பயோடெக், இந்த மாதிரி ஒன்றொன்றும் செக்டோரல் இது அதிகமா இருக்கும் nifty யை விட. சிலது nifty யை விட குறைவா இருக்கும். சில காலத்துல அந்த எது அதிகமா இருந்ததோ அதுவே nifty யை விட குறைவாக இருக்கிறதையும் பார்த்திருக்கோம். So Nifty is a broader index, அனைத்தையும் உள்ளடக்கியதுங்கிறதுனால அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து composite of or reflective of overall market. வேற இது வந்து ஒவ்வொரு துறை சார்ந்தது, அவ்வப்பொழுது ஏற்றத்துல இருக்கும், அவ்வப்பொழுது இறக்கத்துல இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார், சுந்தரன் என்ன வந்து கேட்டிருக்காருன்னா, நாட்டோட ஜிடிபி அதிகரிச்சுன்னு சொல்றோம்.
ஆமா.
ஜிடிபி அதிகமா இருக்கு, விலைவாசி அதிகமா இருக்கு, அப்ப பொருட்களோட விலையும் கண்டிப்பா அதிகமா தானே இருக்கும். வெறும் ஜிடிபி அதிகமா இருக்குன்னு சொன்னா அது சரியான வேல்யூவா ரெப்ரசன்ட் பண்ணணுமா? இன்ஃபிளேஷன் டாக்ஸேஷன்ல கணக்குல வச்சு ஜிடிபி கால்குலேட் பண்ணுவாங்களா? இல்லைன்னு சொன்னா tax இன்க்ரீஸ் பண்ணாலே ஜிடிபி இன்க்ரீஸ் ஆயிருமே, அது வளர்ச்சியா? அது வளர்ச்சி இல்லையே.
இல்ல, ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான ஒரு இந்த கேள்வி மூலமாக அவர் இந்த கேள்வி கேட்டிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. என்னன்னா இது வந்து பல பேருக்கு அதற்கான ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியுது. என்னன்னா ஜிடிபில ரெண்டு வகையான ஜிடிபி இருக்கு. ஒன்னு ரியல் ஜிடிபி, இன்னொன்னு நாமினல் ஜிடிபி. பொதுவாக நாம் பேசக்கூடியதெல்லாம் நாமினல் ஜிடிபி. நாமினல் ஜிடிபிங்கிறது என்னன்னா இந்த ஆண்டு எவ்வளவு பொருட்கள் உற்பத்தியாக இருக்கிறோ அதனுடைய இன்றைய சந்தை மதிப்பு, அதனுடைய அடக்க விலை, இந்த காஸ்ட் அது அல்லது இன்ஃபிளேஷன், அந்த அதனுடைய மதிப்பு, அதனுடைய மதிப்பை எடுத்து பெருக்கி வரக்கூடிய வேல்யூ, சந்தை விலை கிடையாது, அதனுடைய மதிப்பு, அதை வச்சு வரக்கூடியது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜிடிபி. இதை நாமினல் ஜிடிபின்னு சொல்லுவோம். ஏன் நாமினல் ஜிடிபின்னு சொல்றோம்னா, ஒரு உதாரணம் சொல்றேன். போன வருஷம் ஒரு வாட்ச், நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவில ஒரே ஒரு வாட்ச் தான் உற்பத்தி பண்ணிருக்கோம், வேற எந்த பொருளும் உற்பத்தி பண்ணலன்னு ஒரு உதாரணத்துக்காக வச்சுக்கோம். அந்த கடிகாரத்தினுடைய விலை 1000 ரூபாய் போன வருஷம். இந்த வருஷமும் அதே ஒரே ஒரு கடிகாரம் தான் உற்பத்தி பண்ணிருக்கோம், அதனுடைய விலை 1100 ரூபாய். இப்ப என்ன ஜிடிபி என்னன்னு கேட்டீங்கன்னா, போன வருஷம் 1000 ரூபாய், இந்த வருஷம் 1100 ரூபாய். 1100 ரூபான்னு சொல்லும் பொழுது உற்பத்தி அதிகரிச்சிருக்கா? கிடையாது. அதே உற்பத்தி தான், அதே ஒரு கடிகாரம் தான் உற்பத்தி பண்ணிருக்கோம். ஆனா விலை மட்டும் கூடியிருக்கு. பணவீக்கத்தின் காரணமாக அல்லது உற்பத்தி பொருட்களுடைய விலையேற்றத்தின் காரணமாக, மூலதன பொருட்களுடைய விலையேற்றத்தின் காரணமாக, அல்லது இன்னைக்கு வேற யாருமே வாட்சே பண்ணல, நான் ஒரு ஆள் தான், அதனால நான் இந்த விலை வைப்பேன்னு ஏதோ ஒரு காரணத்துல விலை அதிகரிச்சிருக்கு, அவ்வளவுதான். உற்பத்தி அதிகரிக்கல. சோ இதை வந்து நம்ம நாமினல் ஜிடிபின்னு தான் சொல்ல முடியுமே தவிர ரியல் ஜிடிபி, ரியல் ஜிடிபிங்கிறது என்னன்னா பேஸ் இயர் என்ன, போன வருஷம் என்ன நம்ம பண்ணோமோ அந்த மதிப்புலையோ இந்த காலத்து யூனிட். இப்ப 2 வாட்ச் பண்றோம், இந்த 2 வாட்ச் எடுத்துக்கிறது, போன வருஷம் ஒரு வாட்ச், இந்த வருஷம் 2 வாட்ச். ஆனா போன வருஷம் விலை 1000 ரூபாயோட நம்ம பெருக்கி சொல்றப்ப 2000 ரூபாய். அப்ப போன வருஷம் 1000 ரூபாய் ஜிடிபி, இந்த வருஷம் 2000 ரூபாய் ஜிடிபின்னு சொல்லணும். இந்த வருஷம் 2200 ரூபாய் ஜிடிபின்னு சொல்லக்கூடாது. அப்ப அது நாமினல் ஜிடிபி ஆயிருது. பணவீக்கத்தை கணக்குல எடுத்துக்கிட்டு சொல்றது நாமினல் ஜிடிபி, பணவீக்கத்தை கணக்குல எடுக்காமல் உண்மையான உற்பத்தியை மட்டும் சொல்றது ரியல் ஜிடிபி. பெரும்பாலானவர்கள் வந்து ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. பட் பொதுவாக நமக்கு வரக்கூடிய தகவல் புள்ளிவிவரங்கள் எல்லாமே, ஏன்னா அது எளிதானது. நாமினல் ஜிடிபி கால்குலேட் பண்றது எப்படின்னா, ஒட்டுமொத்தமான எல்லா பொருள், பலவிதமான பொருட்கள், நம்ம ஒரு வாட்சுங்கிறப்ப உங்களுக்கு நான் எளிதா சொல்லிட்டேன், இது வாட்ச் மட்டும் நம்ம உற்பத்தி பண்றது இல்ல, பலதரப்பட்ட பொருட்களை உற்பத்தி பண்றோம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விலை போன வருஷம், ஒவ்வொரு பொருளுக்கும் உற்பத்தி இந்த வருஷம் மாறும், கூடும் குறையும், அதனுடைய மதிப்பு கூடும் குறையும். அதோடு பெருக்கி சொல்லும் பொழுது மாறுறதுனால பொதுவாக நம்ம நாமினல் ஜிடிபி தான் பாக்குறோம். அதுல பணவீக்கத்தை கழிச்சுட்டு பார்த்தாதான் ரியல் ஜிடிபிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
சிறப்புங்க சார். நேயர்களுடைய நிறைய கேள்விக்கு நீங்க வந்து பதில் சொல்லியிருக்கீங்க. ஜிடிபி, வரி, சட்டம், சட்டம் ஏன் அவசியம் தெரிஞ்சுக்கணுங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
Thank you so much sir. இன்னும் நிறைய கேள்விகள் நேரில் கேட்டிருக்காங்க. எவ்வளவு முடியுமோ வரும் நாட்கள்ல அவ்வளவு பேசுவோம் சார்.
ஆமா, நிச்சயமா சிபி, நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்க விரும்புறேன். நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. எல்லா பதில்களையும் நம்ம சொல்ல முடியாத காரணம்லாம் திரும்ப திரும்ப சொல்றோம். எப்பெல்லாம் முடியுமோ கட்டாயம் சொல்றோம். அதுக்காக நீங்க கேட்கறத நிறுத்தாதீங்க, தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருங்க. உங்கள் கேள்விகள் கவனிக்கப்படுகிறது, அதற்கான உரிய மரியாதையை நாங்க அளிக்கிறோம். அதுக்கான எங்களுக்கு மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். பட் நிச்சயமா அதற்கான பதிலை வரக்கூடிய நாட்கள்ல சொல்லுவோங்கிறத மட்டும் நம்ம சொல்லிக்கலாம். நன்றி.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.